Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வரலாற்றில் என்றும் இல்லாமல் மன்னாரின் இலுப்பை கடவைக்கு கடலுக்கு படையெடுத்த ஆழ்கடல் டொல்பின் கூட்டம். விடுதலை புலிகள் காலத்தில் புதைக்கப்பட்ட துப்பாக்கி நெடுந்தீவின் பாவனையற்ற காணியிலிருந்து மீட்பு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும் சிக்கலில் மாட்டிக்கொண்டாரா ஸ்ரீதரன்? ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடுகள் ஆரம்பம். மன்னார் கடலில் நடந்த அபூர்வ விபத்து, மீன்பிடி படகுகள் மோதியதால் பெரும் சேதம். அனுரவுக்கு எதிராக போராட அழைக்கப்பட்ட தமிழ் தலைமைகள் கொழும்பில் சுமந்திரன் நாமல் திடீர் சந்திப்பு. ஜனாதிபதி அனுரவால் பாதிக்கப்பட்ட அனைவரும் இருபத்தோராம் தேதி நுகேகொடை பேரணிக்கு வாருங்கள், நாட்டு மக்களுக்கு நாமல் விடுத்த அழைப்பு. எனது உயிருக்கு ஆபத்து, எந்த சந்தர்ப்பத்திலும் கருணா குழு ஆயுதங்களோடு களமிறங்கலாம், அம்பிட்டிய சுமண ரத்தின தேரர். மதிலை உடைத்துக் கொண்டு நேற்று இரவு வீட்டுக்குள் புகுந்த லொரி. போதைப்பொருள் பக்கெட் செய்யும் இடத்தை முற்றுகையிட்ட போலீசார். சிறுமி மீது காதல் மோகம், கட்டிலில் அமர்ந்திருந்த போது உள்ளே புகுந்து கூரிய ஆயுதத்தால் தாக்குதல். கொலையாளியை தேடிச் சென்ற போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பத்மே குடும்பத்தின் வங்கிக் கணக்குகளில் திடுக்கிடும் பணக்குவியல்கள், அதிரடி உத்தரவிட்டுள்ள போலீசார்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இலுப்பைக்கடவை கடற்கரை பகுதியை நோக்கி நேற்று மதியம் ஒரு தொகை டொல்பின் மீன்கள் கூட்டமாக கரை வந்தடைந்தன. இந்நிலையில் அதை அறிந்த பகுதி மீனவர்கள், பொதுமக்கள், பெண்கள், சிறுவர்கள் என்று அனைவரும் சென்று பார்வையிட்டதுடன் சிறுவர்களுடன் டொல்பின் மீன்கள் விளையாடியதை அவதானிக்க முடிந்தது. இந்த டொல்பின் மீனினம் மன்னார் மாவட்டத்தின் கரையோர பகுதிக்கு கூட்டமாக வருகை தந்தவை இதுவே முதல் முறை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த டொல்பின் மீன்கள் மீண்டும் கூட்டமாக தமது இருப்பிடத்தை நோக்கி சென்றன. இந்த அரிய காட்சியை மீனவர்கள் தமது கையடக்க தொலைபேசியில் காணொலியாக பதிவு செய்தனர். நெடுந்தீவு பகுதியில் பாவனையற்ற காணியொன்றில் இருந்து துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவு ஒன்பதாம் வட்டார பகுதியில் பாவனையற்ற காணியிலிருந்து துப்பாக்கி மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊர்காவல்துறை போலீஸ் நிலைய விசேட புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் நேற்று இரவு இந்த துப்பாக்கி மீட்கப்பட்டது. ஊர்காவல்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட பின் ஊர்காவல்துறை நீதிமன்றில் சான்று பொருளாக துப்பாக்கியை இன்று ஊர்காவல்துறை போலீசார் ஒப்படைத்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஊர்காவல்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு எதிராக முறைப்பாட்டை முன்வைத்த சிவில் அமைப்பின் சஞ்சீவ மகவத்தவிடம் நேற்றைய தினம் ஆறு மணித்தியாலங்கள் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு இதை தெரிவித்துள்ளது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை சேர்த்துள்ளதாக கூறி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை தமக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் விசாரணைகளை எதிர்கொள்ள தயார் என்று தெரிவித்தார்.
மன்னார் தாழ்வுபாடு மீன்பிடித்துறையிலிருந்து நேற்றிரவு கடலில் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர் ஒருவரின் படகுடன் கடலில் மீன்பிடித்துவிட்டு கரை திரும்பிய மற்றொரு மீனவரின் படகு மோதியதில் இரண்டு படகுகளும் பலத்த சேதத்துக்கு உள்ளாகியுள்ளன. இந்த விபத்து தாழ்வுபாடு கடற்கரையிலிருந்து சுமார் நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு மற்றும் தெற்கு மக்களின் பொதுவான பிரச்சினைகள் தொடர்பில் தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரனோடு கலந்துரையாடியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். கொழும்பில் சுமந்திரனை சந்தித்துவிட்டு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இதை தெரிவித்தார். மக்களின் பொருளாதார பிரச்சினைகள், இளைஞர்களின் வேலையின்மை தொடர்பில் பிரச்சினைகள், வடக்கு மற்றும் தெற்கு மாகாணங்களின் பொதுவான பிரச்சினைகளை நாங்கள் பேசியிருக்கின்றோம். நாட்டு மக்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பது எங்களின் குறிக்கோள் என்றும் அவர் தெரிவித்தார். அரச ஊழியர்கள் மீது கடுமையான அடக்குமுறையில் அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தினார். இந்த காலகட்டம் சவாலானது என்றும் அவர் கூறினார். கண்டியில் ஸ்ரீ தலதா மாளிகையில் வழிபாடு நடத்திய பின் ஊடகங்களிடம் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார். நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நுகேகொடையில் நடைபெறும் எதிர்க்கட்சி பேரணியில் பங்கேற்க அநீதி இழைக்கப்பட்டதாக உணர்கின்ற அனைவரையும் கேட்டுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டார். கிழக்கில் கருணா தலைமையிலான குழு எந்த சந்தர்ப்பத்திலும் ஆயுதங்களுடன் போராட்டத்தில் குதிக்கலாம் என மட்டக்களப்பு மங்களராமிய விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டியே சுமணரத்ன தேரர் தெரிவித்தார். மேலும் தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக அவர் ஊடகங்களிடம் தெரிவித்தார். இன்று கிழக்கில் கருணா மற்றும் பிள்ளையான் ஏனைய குழுக்கள் கௌரவமாக இருக்கிறார்கள். ஆனால் அடியில் ஏதோ ஒரு திட்டம் தீட்டப்படுவதாக தோன்றுகிறது. வெளியில் தெரியாவிட்டாலும் கருணாவின் குழு இன்றும் இருக்கிறது. ஆனால் ஆயுதங்கள் இப்போது இல்லாவிட்டாலும் எந்த சந்தர்ப்பத்திலும் ஆயுதங்கள் எடுக்கக்கூடும். நான் அடித்து சொல்லுகிறேன், கருணாவை அதற்கு தலைமை தாங்குகிறார். அதனால் ஆயுதம் ஏந்துவதற்கான அவதானம் இருக்கிறது. ஆனால் அதற்கான அவதானிப்பு அரசாங்கத்திடம் இல்லை. இந்த காரணங்களை கொண்டே அன்று நான் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சேவிடம் சவால் விட்டேன். யுத்தம் முடிந்துவிட்டால் அதில் பயன்படுத்திய பாரியளவான ஆயுதங்கள் எங்கே, யார் அவற்றை பறிமுதல் செய்தார்கள், யாரிடம் ஒப்படைக்கப்பட்டது என்கின்ற கேள்வியும் எழுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட செட்டிப்பாளையம் பகுதியில் நேற்று இரவு விபத்து சம்பவம் ஒன்று பதிவானது. மட்டு கல்முனை சாலை வழியே குருநாகலில் இருந்து மருதமுனை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த சிறிய ரக லொரி ஒன்று செட்டிப்பாளையம் பிரதான வீதியால் பயணித்த போது சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் வீதியை விட்டு விலகி வீட்டு மதில் ஒன்றை உடைத்துக் கொண்டு வளவுக்குள் தஞ்சம் புகுந்துள்ளது. இந்த பிரதேசத்தில் மழையுடனான வானிலை நிலவி வரும் நிலையில் இந்த விபத்து இடம்பெற்றது. மருதமுனை வெதுப்பகம் ஒன்றுக்கு சொந்தமான விபத்துக்குள்ளான குறித்த வாகனத்தில் விபத்து சம்பவித்த சமயம் மருதமுனையைச் சேர்ந்த இருவர் பயணித்துள்ளதோடு தெய்வாதீனமாக அவர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்பதோடு வீட்டு மதிலும் வீட்டின் சில உடைமைகளும் சேதம் ஏற்படுத்தப்பட்டதோடு லொரியின் முன்பகுதியும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தங்களுடைய போதைப்பொருள் பொட்டலங்களை அடையாளம் காண பயன்படுத்தும் குறியீட்டு ஸ்டிக்கர்களை உருவாக்கும் இடமொன்றை போலீஸ் மத்திய குற்றப்புலனாய்வு பணியகம் சுற்றி வளைத்துள்ளது. இதன்போது ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அந்த இடத்திலிருந்து போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் பயன்படுத்தும் பல குறியீட்டு ஸ்டிக்கர்கள் அடங்கிய தொகுதியை கண்டுபிடித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறிப்பாக போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தங்களுடைய போதைப்பொருள் பொட்டலங்களை அடையாளம் காண பயன்படுத்துகின்ற குறியீடுகளை உருவாக்கும் இடம் கல்கிசையில் இருப்பதாக போலீஸ் மத்திய குற்றப்புலனாய்வு பணியகத்துக்கு அண்மையில் தகவல் கிடைக்கப்பெற்றது. அதன்படி அதனுடைய பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் கமல் ஆரியவன்சவின் உத்தரவின் பேரில் கரணி குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார். நாடாளுமன்றில் வெளிநாட்டு பயணங்கள் குறித்த தரவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான காலப்பகுதியில் இருபத்தி நான்கு வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டதாகவும் அவருடன் முன்னூற்றி எண்பத்தைந்து பேர் பங்கேற்றதாகவும் இதற்கு மொத்தம் ஆயிரத்தி ஏழு தசம் மூன்று மில்லியன் செலவிடப்பட்டதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் வரையான காலப்பகுதியில் எட்டு வெளிநாட்டு பயணங்களை இந்தியா, சீனா, ஐக்கிய அரபு ராச்சியம், வியட்நாம், ஜெர்மன், மாலைதீவு மற்றும் அமெரிக்கா, ஜப்பான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டதாகவும் இதற்கு மொத்தம் பதினான்கு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் மாத்திரமே செலவிடப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு பெண்ணொருவரை பாலியல் அத்துமீறலுக்குள்ளாக்கிய வழக்கில் சந்தேக நபரை கைது செய்ய காவல்துறை பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளது. இச்சம்பவம் அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி அருகம் விரிகுடா பகுதியில் இடம்பெற்றது. இந்த சந்தேக நபர் தொடர்பில் ஏதேனும் தகவல் இருந்தால் பின்வரும் எண்களை தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை அறிவித்துள்ளது. கம்பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மில்லகமுல ஃபன்விலத்தென்ன பகுதியில் உள்ள வீட்டில் சிறுமியொருவரை கொலை செய்ததாக கூறப்படும் சந்தேக நபரும் தமது உயிரை விட்டு பிரிந்துள்ளார். பதினாறு வயதுடைய சிறுமியொருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கடந்த இரவு கொலை செய்த இருபத்தேழு வயதுடைய சந்தேக நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றார். இது தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட முதல்கட்ட விசாரணையில் காதல் விவகாரத்தால் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த கொலை கடந்த மாதம் பதினான்காம் தேதி இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவரை கைது செய்வதற்கு கம்பளை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் சந்தேக நபர் தன்னுடைய உயிரை விட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலையில் தொழில் புரிந்த இளைஞர் நேற்றிரவு வீடு திரும்பிய நிலையிலேயே இந்த சம்பவம் பதிவாகியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள உலக பாதாள குழு தலைவர் கெகல்பத்ர பத்மிவினதும் அவரின் குடும்பத்தினரின் வங்கிக் கணக்குகளை பரிசீலிக்க கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். அவர்களின் வங்கிக் கணக்குகளை பரிசீலித்து நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட கெகல்பத்ர பத்மி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் தொடர்ந்து தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியா தோணிக்கல் பகுதியில் உள்ள ஆலடி பிள்ளையார் கோயிலில் பிள்ளையார் சிலையின் இரு கண்கள் திறந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியா தோணிக்கல் பகுதியில் அமைந்துள்ள பிள்ளையார் ஆலயத்தில் அமைந்துள்ள பிள்ளையாரின் சிலையின் கண்கள் மூடிய நிலையில் காணப்பட்ட போதும் நேற்று மாலை குறித்த சிலையின் கண்கள் திறக்கப்பட்டது. மேலும் மனித கண்களை ஒத்த கண்கள் குறித்த நிலையில் காணப்படுவதாகவும் அதை பார்ப்பதற்கு பக்தர்கள் செல்வதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாவீரர் தினத்தை முன்னிட்டு மாவீரர் பெற்றோர்கள் உறவினர்களை மதிப்பளிக்கும் நிகழ்வு பிரதேச ரீதியாக இடம்பெற்று வருகிறது. மங்கள வாத்திய இசையுடன் மாவீரர்களின் பெற்றோர்கள் மாலை அணிவிக்கப்பட்டு மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்டதைத் தொடர்ந்து பொதுச்சுடரை மூன்று மாவீரர்களின் தாயாரும் நாட்டுப்பற்றாளரின் துணைவியுமான நேசம் அவர்கள் ஏற்றி வைத்தார். அந்த வகையில் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தைச் சேர்ந்த இருநூற்று எழுபத்தைந்து மாவீரர்களின் பெற்றோர்கள் உரித்துடையவர்கள் குடும்பங்கள் மதிப்பளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கைக்கு கிழக்காக வளிமண்டலத்தின் தாழ்மண்டலத்தில் தளம்பு நிலை தொடர்ந்து நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் சாத்தியப்பாடு காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.